காவிரியின் குறுக்கே உள்ள மேகதாதுவில் அணை கட்டினால் தமிழகத்திற்கு வரவேண்டிய நம்முடைய நீர் தடுக்கப்படும், தண்ணீர் தடுக்கப்படும். இதனால் டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இந்த டெல்டா மாவட்டங்கள் கடுமையாக மயிலாடுதுறை பாதிக்கப்படும் என்பதால் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், விவசாய முதலமைச்சராக நீர் மேலாண்மையிலே புரட்சி படைத்திட்ட ஐம்பது ஆண்டு காலம் காவிரி நீர் சட்ட போராட்டத்திலே வெற்றி கண்டு அந்த உரிமையை நிலைநாட்ட இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தமிழகத்திற்கான காவிரி உரிமையை பெற்றுத்தந்த காவேரி காப்பாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளுடைய கவலையை, இன்றைக்கு வேதனையை உணர்ந்து உள்வாங்கி தொடர்ந்து நம்முடைய காவேரி உரிமைக்காக போராடி வருகின்றார்கள். ஆனால் மேகதாதுவில் அணை கட்ட பல ஆண்டுகளாக கர்நாடக அரசு முயற்சித்து வருகிறது. தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் அணை கட்டும் முயற்சி இழுபறியிலே உள்ளது. ஆனால் தற்போது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நமக்கு கவலை ஏற்படுத்தி இருக்கிறது.